தருமபுரி பகுதியில் பதினைந்து நாட்களாக வனத்துறையினருக்கு போக்கு காட்டி வந்த ஒற்றை ஆண் யானையை அதிகாலை மயக்க ஊசி செலுத்தி வனத்துறையினர் பிடித்தனர். தருமபுரி மாவட்டத்தில் கடந்த பதினைந்து நாட்களாக உணவு மற்றும் தண்ணீர் தேடி ஒற்றை ஆண் யானை ஊருக்குள் நுழைந்தது. இந்த யானை காரிமங்கலம், பாலக்கோடு, கம்பைநல்லூர், தருமபுரி, நல்லம்பள்ளி உள்ளிட்ட பகுதிகளில் சுற்றித் திரிந்து விவசாய நிலங்களை சேதப்படுத்தி வந்தது. இந்நிலை கடந்த நான்கு நாட்களாக வத்தல்மலை அடிவாரத்தில் ஆண் யானை சுற்றித் திரிந்து வந்தது. இதனைத் தொடர்ந்து வனத்துறையினர் தொடர்ந்து கண்காணித்து வந்தனர். ஆனால் சில நேரங்களில் யானை திடீரென மாயமாகி விடுவதால் வனத்துறையினர் யானையை தேடி அலைந்து வந்தனர். இந்நிலையில் நேற்று காலை முதல் பொம்மிடி, சில்லாரஹள்ளி பகுதிகளில் மலையடிவாரத்தில் யானை சுற்றித் திரிந்தது. இதனையடுத்து வனத்துறையினருக்கு பதினைந்து நாட்களாக போக்கு காட்டி வரும் யானையை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்க வனத்துறையினர் முடிவு செய்தனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட வன அலுவலர் ராஜாங்கம் தலைமையில் ஐம்பதற்கும் மேற்பட்ட வனத்துறையினர் நேற்று காலை முதல் யானையின் நடமாட்டத்தை தொடர்ந்து கண்காணித்து வந்தனர். அதனைத் தொடர்ந்து இரவு யானைக்கு மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். அப்பொழுது கால்நடை மருத்துவர் யானைக்கு மயக்க ஊசி செலுத்தினார். இந்நிலையில் தொடர்ந்து மயக்க நிலையில் இருந்த யானையை அதிகாலை மூன்று மணி அளவில் சில்லாரஹள்ளி மலைப்பகுதியில் கிரேன் மற்றும் ஜேசிபி இயந்திரத்தின் உதவியுடன் பிடித்தனர். இதனைத் தொடர்ந்து பிடிக்கப்பட்ட ஆண் ஒற்றை யானையை லாரி மூலமாக அஞ்செட்டி வனப்பகுதியில் விடுவதற்கு வனத்துறையினர் எடுத்துச் சென்றனர். வைல்டு லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் வடிவேல்.
சரி சார்.